Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெங்கு காய்ச்சல் வந்தால் சிவப்பு இரத்த அணுக்களும் வெள்ளை இரத்த அணுக்களும் குறைந்து போய்விடுகிறது. பிளேட்லெட் கவுண்ட் மிக விரைவாக குறைந்து போய்விடுகிறது என்று நவீன மருத்துவத்தில் சொல்கிறார்கள். எளிய வைத்தியம் சொல்லித் தருகிறேன். சிறிய வெங்காய சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு டம்ளர் அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த டம்ளர் இருக்கிறது என்றால் இது அளவிற்கு சிறிய வெங்காய சாறு, அதே அளவிற்கு தேன். இந்த டம்ளர் அளவுக்கு சிறிய வெங்காய சாறு, அதே அளவிற்கு தேன், இரண்டையும் ஒன்றாக கலந்து பாத்திரத்தில் வைத்து அடுப்பில் ஏற்றி, அதாவது சிறு தீயில் எரிக்க எரிக்க ஒரு 3 மணி நேரத்தில் ஒரே டம்ளராக வந்துவிடும். அதை எடுத்து வைத்துக்கொண்டு 2 தேக்கரண்டி 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை பாலிலோ அல்லது வெந்நீரிலோ கலந்து கொடுத்தால் 2 நாளில் 10,000 இருந்த பிளேட்லெட் 3 லட்சத்துக்கு வந்துவிடும். முயற்சி செய்து பாருங்கள். சித்த மருத்துவம் என்றைக்கும் தோற்றதில்லை. இதெல்லாம் எந்த மருத்துவமனைகளிலும் எந்த மருத்துவர்களும் சொல்லித்தர மாட்டார்கள். பிளேட்லெட் கூடிவிட்டது என்று சொன்னால் அங்கே வரும்படி வராது. இந்த சின்ன வெங்காய சாறும் தேனும் கலந்து இதை சுண்ட வைத்து திரும்பவும் ஒரு பகுதியை ஆக்கி சாப்பிட்டு வந்தால் 2 நாளில் லட்சக்கணக்கில் பிளேட்லெட் கூடும். இது ஒரு மிகப்பெரிய வைத்திய மகான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. நான் தேடி போய் கற்றுக்கொண்டேன். உங்களிடம் ஒரே நிமிடத்தில் சொல்லிவிட்டேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.